Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் ஆடி இரண்டாம் ஞாயிறு தடைகள் விலக அம்மனுக்கு எலுமிச்சை பழ மாலை சாற்றி வழிபாடு செய்யும் முறை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடுழி வாழணும்னு நான் அம்மன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அம்மன் வழிபாடுகளில் அம்மனுக்கு மிகவும் பிடித்த பொருள்களாக கருதி நாம் வழிபாட்டிலே சேர்க்கக்கூடியது வேப்பிலை, மஞ்சள், குங்குமம், வளையல் மற்றும் அந்த எலுமிச்சை மாலை. இதெல்லாம் அம்மனுக்கு நாம் படைத்தால் அம்மன் மனம் குளிர்ந்து நம்முடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி வைப்பாங்க. இதில் தடைகள் விலகிறதுக்கு, தடைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த தடைகள் தான் அப்படின்னு குறிப்பிட்டு நம்மளால் சொல்ல முடியல. எதுக்கெடுத்தாலும் தடையாக இருக்கே அப்படின்றது நிறைய பேர் புலம்பி கேட்டிருப்பீங்க. இல்லை ஏதாவது ஒன்று செஞ்சால் அதற்கு தடையாக இருக்கே. இப்போ குறிப்பாக சொல்லணும்னா திருமண தடை நம்ம எடுத்துக்கலாமே. எத்தனை தடவை பொண்ணு பார்க்குறோம், எத்தனை தடவை மாப்பிள்ளை பார்க்குறோம். நமக்கு பார்க்குறவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு சீக்கிரம் டக்குன்னு பொண்ணு மாப்பிள்ளை அமைஞ்சிடுறாங்க, தடையாகவே இருந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு. வேலைக்கு போகிறப்போ தடைகள் நிறைய இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சின்ன விஷயம் செய்யும் பொழுதும் ஏதோ ஒரு தடை இருந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து இயற்கையாகவும் இருக்கும். சிலது பார்த்திங்கன்னா இந்த பொறாமையினால், திருஷ்டினால, இல்லை எதிர்ப்புகள்னால இதெல்லாம் தடையாகவே இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி தடையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அகலணும் அப்படின்னா இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளில் நம்ம அம்மனுக்கு வழிபாடுகள் சிறப்பாக செய்யணும். பொதுவாகவே ஆடி மாதம் முழுவதுமே நம்ம அம்மனுக்கு வழிபாடு செய்தால் கூட, தூப தீபங்கள் காமிச்சு நைவேத்தியம் படைத்து வழிபாடு செய்தால் கூட இந்த மூன்று நாள்கள் அம்மனுக்கு மிகவும் சிறந்த நாள்களாக இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி ஞாயிறு அன்னைக்கு கூழ் வார்க்கிறது அம்மனுக்கு. நம்ம வந்து தர்மமாக அதை வந்து கோயில்களில் செஞ்சு வர்றவங்களுக்கெல்லாம் கூழ் பிரசாதமாக கொடுப்பது. இதில் நிறைய செய்கிறோம். அது குறிப்பிட்ட நாள்களில் குறிப்பிட்ட பொருள்கள் இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். கு அதில் சொல்லணும்னா ஆடி போகிற தண்ணிக்கு அம்மனுக்கு வளையல் அலங்காரத்துக்காக வளையல் கொடுக்கறதெல்லாம் சிறப்பானதாக இருக்குது. அதே போல் இந்த ஆடி ஞாயிறு அன்னைக்கு அம்மனுக்கு எலுமிச்சை மாலை சூட்டுவது ரொம்பவே சிறப்பாகும். எங்கே சூட்டணும், வீட்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டில் சூட்டக்கூடாது. நம்ம வந்து வீட்டில் அம்மனுக்கு எலுமிச்சை பழத்தை வேண்டுகோள் வைத்து, அதாவது நம்முடைய வேண்டுதல் வைத்து அதை வைக்கலாம். அது பற்றி பிறகு சொல்கிறேன் இந்த பதிவிலேயே. ஆனால் நம்ம என்ன பண்ணணும்னா அம்மனுக்கு எலுமிச்சை மாலை கொண்டு போய் சாற்றினோமே ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகும்.
அதில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமைக்குன்னு சில பேர் தடைகள் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இல்லை இயற்கையாகவே இயற்கை வந்து நமக்கு இந்த நம்முடைய கிரக தோஷங்கள்னால அல்லது முன்வினை காரணமாக கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாமல், நிம்மதி இல்லாமல், அந்யோன்யம் இல்லாமல் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதற்கு கூட நம்ம இந்த எலுமிச்சை மாலையை சாற்றலாம். இந்த எலுமிச்சை மாலை சாற்றி எந்த அம்மனுக்கு வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக நம்ம பார்த்துருப்போம் காளி அம்மன், துர்க்கை அம்மன், மாரியம்மன் இது போன்ற அம்மனுக்கெல்லாம் எலுமிச்சை மாலை சாற்றி வழிபாடு செய்வாங்க. அதில் இப்போ காமாட்சி அம்மனுக்கு கூட இந்த எலுமிச்சை மாலை சாற்றி வழிபாடு செய்வாங்க. இந்த எலுமிச்சை பழ மாலை எதற்காக சாற்றுவாங்க? அம்மனுக்கு மிடு மிகவும் பிடிச்சதுனாலயா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் ஒரு காரணம். ஆனால் விஞ்ஞான காரணம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த எலுமிச்சம் பழத்தில் இருக்கக்கூடிய ஆசிட் இயற்கையாகவே அதில் சுரக்கும் இல்லையா, அதில் இருக்கக்கூடிய ஆசிட் என்ன பண்ணுன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கிருமிகளை எல்லாம் அழிக்கக்கூடியது, வெல்லக்கூடியது, அந்த தீய சக்திகளை எல்லாம் தூர தள்ள, நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா அது தூர தள்ளக்கூடியது, தீய சக்திகளை அழிக்கும் தன்மை. அப்படி தீய சக்தி அப்படின்னு எடுத்துட்டோம்னா நமக்கு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கிருமிகள்னால தொற்று நிறைய ஏற்பட்டு உயிருக்கே ஆபத்து ஏற்படுது இல்லையா, அதெல்லாம் தீய சக்திகள் தான். கண்ணுக்கு தெரிஞ்ச தீய சக்திகள், கண்ணுக்கு தெரியாதது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஏவல், பில்லி, சூனியம், செய்வினை, இந்த கோளாறுகள் எல்லாம் சரியாகணும் அப்படின்னா இந்த எலுமிச்சை மாலையை அம்மனுக்கு கொண்டு போய் சாற்றி வழிபாடு செய்து வந்தாலே போதும், நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே அகலும். இது வந்து நடக்கக்கூடியது. நீங்கள் திருவக்கரை காளியம்மன் கோயிலெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த எலுமிச்சை மாலை நிறைய பேர் கொண்டு போய் சாத்துவாங்க. இந்த ஏதாவது அந்த இந்த எலுமிச்சை கனிக்கு இன்னொரு தன்மை இருக்கு. என்னன்னா இது ஒரு ஜீவ கனி, அதனால தான் அதை பலி கொடுக்குறாங்க. அதை பலி கொடுத்து விட்டால் பூசணிக்காய், இந்த எலுமிச்சங்காய் எல்லாம் இருக்கு இல்லையா, எலுமிச்சை பழம் எல்லாம், அதை பலி கொடுத்து விட்டால் ஒரு மனிதனுடைய தலைக்கு சமானமாக சொல்லப்பட்டிருக்கு, இல்லை ஒரு உயிரின் தலைக்கு சமானமாக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ கோடு, கோழி, ஆடு இதெல்லாம் பலி கொடுக்குறாங்க இல்லையா, அதற்கு பதிலாக எலுமிச்சை கனி மற்றும் இந்த பூசணிக்காய் இதையே பலி கொடுக்கலாம். அதனால தான் அது ஜீவகனி. அதில் ஜீவன் இருக்குது, இரண்டு கனிகளிலும் ஜீவன் இருக்கின்ற காரணத்தினால்தான் அதை பார்த்தீங்கன்னா பலி கொடுப்பார்கள். அதை பலி கொடுத்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த புது வண்டி எடுத்துகிட்டு போகும்போது இல்லை வெளியூருக்கு போகும்போது அந்த எலுமிச்சை பழத்தை சக்கரத்துக்கு கீழே வச்சு அதை நசுக்கி பிறகு என்ன ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த எலுமிச்சம்பழத்தில் ஒரு ஊசி நூல் கொண்டு கோர்த்து வேற ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துட்டு அதில் பச்சை மிளகா கோர்த்து அந்த வண்டியில் கட்டிட்டு போவாங்க. திருஷ்டியெல்லாம் எடுத்துரும், தீயவைகள் எல்லாம் அகற்றிவிடும் அப்படின்னு. ஏன்னா அதை பார்த்தாலே இப்போ எதிரில் வரக்கூடியவர்கள் அந்த எலுமிச்சம்பழம் பார்த்தாலே போதும், நமக்கு இருக்கக்கூடிய திருஷ்டிகள் கெட்டதெல்லாம் விலகிரும் அப்படின்றது ஒரு செய்தியாக இருக்குது. இப்போ நம்ம அம்மனுக்கு சாற்றுகின்ற அந்த செய்திக்கு வந்துடலாம். அம்மனுடைய உடல் வந்து வெப்பமாக இருக்கும், மனம் குளிர்ச்சியாக இருக்கும், அவளுடைய பார்வை குளிர்ச்சியாக இருக்கும்.
எவ்வளோ கருணை பொழிகின்ற பார்வை இல்லையா? அதனால் அம்மனுடைய உடம்பு வெப்பத்தை தணிப்பதற்காக நாம் எலுமிச்சை மாலை சாற்றினோமேயானால் அம்மன் மிகவும் குளிர்ச்சி அடைவார்கள், மனதாலும் உடலாலும். அதுக்காக தான் அம்மனுக்கு எலுமிச்சை மாலை சாற்றுவது வழக்கம். இதை நம்ம ஏதாவது ஒரு வேண்டுகோள் வைத்து போய் சாற்றினோமே ஆனால் நம்முடைய காரிய தடைகள் அத்தனையுமே விலகும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமை அல்லது மற்ற ஞாய் ஞாயிற்றுக்கிழமைகளில் கூட அம்மனுக்கு இந்த எலுமிச்சை மாலையை சாற்ற வேண்டும். சரி, இப்போ அம்மனுக்கு எலுமிச்சை மாலைகள் நம்ம சாற்றணும் வேண்டிக்கிறோம் அப்படின்னா எத்தனை எலுமிச்சை பழங்கள் இருக்கணும் ஒரு மாலையில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே சீராக எலுமிச்சம்பழம் இருக்கணும். அதை பார்த்துக்கோங்க. முதல்ல மஞ்சள் நிறமாகவே இருக்கும், அதில் கரும்புள்ளிகள் இருக்கக்கூடியது அகற்றி விடணும். அப்படி பதினெட்டு எலுமிச்சம் பழங்கள் கொண்டு நம்ம மாலை கோர்க்கலாம் மினிமம், அதாவது குறைந்தபட்சம். அதற்கு அடுத்து நாற்பத்தி ஐந்து, ஐம்பத்தி நான்கு, நூற்றி எட்டு, ஆயிரத்தி எட்டு இந்த எண்ணிக்கைகள் எல்லாம் நம்ம எலுமிச்சை மாலை அம்மனுக்கு சாற்றலாம். நம்ம வந்து சின்ன படமாக, அதாவது சின்ன சிலையாக வச்சுருக்காங்க அப்படின்னு நினைக்கிறவங்க அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. இந்த நூற்றி எட்டுக்கு அப்புறம் ஆயிரத்தி எட்டு தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நடுவில் நான் இந்த நூற்றி நாற்பத்தைந்து சேர்த்துக்கலாம், நூற்றி ஐம்பத்தி நான்கு இந்த போன்ற எண்ணிக்கையில் நீங்கள் எலுமிச்சை மாலையை கோர்த்து கொண்டு போய் அம்மன் கோயில்களில் கொடுங்க. அதை சாற்றி அங்கே குருக்கள் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் கொடுப்பாரு, அதை கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. அது குருக்கள் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் இதை பிழிஞ்சு குடும்பமே குடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க, ஜூஸாக பிழிஞ்சு குடிச்சுக்கோங்க. ஒரு சில குருக்கள் சொல்லுவாங்க, நீங்கள் கொண்டு போய் பூஜை அறையில் காயிற வரைக்கும் நல்லா வச்சுக்கோங்க, அந்த மாதிரி சொல்லுவாங்க. இப்போது நீங்கள் வீட்டில் ஒரு எலுமிச்சம்பழம் வச்சு வணங்கலாம். இந்த ஆடி ஞாயிறோ ஏதாவது ஒரு ஆடி ஞாயிறத்து அந்த எலுமிச்சை பழத்தை வீட்டிலே வைத்து அதை தொடர்ந்து நம்ம ஒரு இருபத்தி ஓரு நாள்கள் நம்முடைய வேண்டுதல்கள் என்னவாக இருந்தாலும் அதை நம்ம கையில் வச்சு நம்முடைய வேண்டுதல்களை நல்லா திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு அது அம்மன் பாதத்தில், வீட்டில் இருக்கக்கூடிய அம்மன் படத்துக்கு கீழே அல்லது அம்மன் சிலை இருந்ததுன்னா அம்மன் பாதத்தில் ஒரு தட்டு வச்சு வச்சு விட்டுருங்க. இதை தொடர்ந்து இருபத்தி ஓரு நாள்கள் வழிபட்ட பின்னாடி நல்லா காய்ந்து போகணும். ஒரே எலுமிச்சம்பழம் தான் வச்சுக்கணும், அதையே திரும்ப திரும்ப வழிபாட்டிற்கு எடுத்துக்கொள்ளணும். அந்த எலுமிச்சம்பழம் தான் இருபத்தி ஓரு நாள் கழித்து கொண்டு போய் நீங்கள் தண்ணி ஆறு இருந்துச்சுன்னா போட்டுருங்க. அப்படி எதுவுமே இல்லை, நீர்நிலைகள் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை ஒரு மண் தோண்டி புதைச்சிருங்க. வீட்டில் செடி இருந்துச்சுன்னா அங்கேயும் புதைத்து கொள்ளலாம், இல்லை போகிற வழியில் எங்கேயாவது மரம் செடி கீழே இதை புதைத்து வைத்து விடலாம். மண்ணில் ஒன்றா போகணும், இல்லாட்டி தண்ணியில் போகணும். இப்படி நீங்கள் வழிபாடு செஞ்சு வாங்க, உங்களுடைய வேண்டுதல்கள் கட்டாயம் நிறைவேறும். காரிய தடைகள் எதுவாக இருந்தாலும் அது விலகி போயிடும். இந்த எலுமிச்சை மாலை சாற்றும் வழக்கம் பன்னெடுங்காலமாகவே இருந்துகிட்டு வருது. வீட்டிலே வழிபாடு செய்தாலும் அல்லது கோயிலுக்கு நீங்கள் அன்னதானம் கொடுத்தா கூட என்ன பண்ணுங்க, இந்த எலுமிச்சை மாலை சாற்றுகின்ற அன்னைக்கு அம்பாளுக்கு தயிர் சாதம் நைவேத்தியமாக படைக்க வேண்டும், பானகத்தையும் தயாரிக்க வேண்டும். இந்த மூன்றையும் ஒரு சேர கோவிலில் அம்மனுக்கு நைவேத்தியமாக படைத்தாலும் சரி, அல்லது வீட்டிலே நீங்கள் செஞ்சீங்கன்னா கூட, இல்லை இரண்டு இடத்துலும் செஞ்சா செஞ்சால் கூட உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் விலகி அம்மனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைத்து நீங்கள் வாழ்க்கையில் நல்லா இருப்பீங்க. இது வந்து நம்ம பெரியவங்க எல்லாம் சொல்லி சொன்னது தான், காலங்காலமாக செய்து வருகின்ற வழிபாடு தான். அதனால் நீங்கள் இந்த வழிபாட்டை செய்து பலன் அடையணும் அப்படின்றத நான் உங்களுக்கு இந்த பதிவின் மூலமாக சொல்லிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, பிடிக்கும் தான், பிடிக்கலைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிரணும் இந்த பதிவை அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக வைத்துக்கொள்கிறேன். இப்போ நம்முடைய Viha Online பற்றி சொல்கிறேன். Viha ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா அம்மன் சிலைகள் நிறைய இருக்குது. அம்மன் பாவாடைகள், அம்மன் அலங்காரத்திற்காக கிரீடம், கல் பதித்த கிரீடம் இருக்குது, நெக்லேஸ் எல்லாம் இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. பாருங்கள், பார்த்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம Viha Online பற்றி சொல்கிறேன். Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். எங்கள் குடும்பத்தினராக தான் நான், என் கணவர், எங்கள் பிள்ளைகள்லாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். Viha டாட் ஆன்லைன் என்கின்ற இ காமர்ஸ் வெப்சைட்டையும் மற்றும் Viha Online என்ற தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஸ்பெல்லிங்கை நீங்கள் ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோரில் போய் டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா அங்கே எங்களுடைய Viha Online ஷாப்பிங் ஆப்க்கான லிங்க் தரப்போ உங்கள் கண்ணுக்கு தெரியும். அதை டவுன்லோடு செஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் செல்லையே டவுன்லோடு செஞ்சு வச்சுக்கோங்க. என்ன பொருள் வாங்கணுன்னா ஈஸியாக வாங்கிக்கலாம். என்ன பொருள்கள் புதிதாக பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் பார்த்து கொள்ளலாம். டவுன்லோட் செய்த பின்னாடி நீங்கள் பார்க்க வேண்டியது Missus Anitha Kuppusamy Viha online அப்படின்னு பச்சை எழுத்தில் இருக்கா அப்படின்னு விஹா சிம்பிளோட பார்த்துக்கோங்க. இந்த இரண்டை தவிர எங்களுடைய பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் எங்களுடைய விஹா ஸ்டோர் நடத்திக்கிட்டு வர்றோம். அதற்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் மற்றும் கூகுள் ரூட் மேப் மற்றும் இந்த பிளே ஸ்டோர், ஆப் ஸ்டோருக்கான லிங்க்ஸ் மற்றும் எங்களுடைய Viha dot online e commerce website இந்த லிங்க்ஸ் எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் கிடைக்கும். இன்னும் சில விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எங்களுடைய பொருள்கள் எங்களுடைய Viha dot online e commerce website தவிர, எங்களுடைய Viha Online ஷாப்பிங் ஆப் தவிர, எங்களுடைய விஹா ஸ்டோர் தவிர வேறு எந்த இ காமர்ஸ் வெப்சைட்லையோ வேறு எந்த ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்லையும் இல்லை வேறு எந்த கடைகளையும் கிடைக்காது. என்னுடைய பெயர், புகைப்படம், வீடியோ, ஆடியோவை பயன்படுத்தி அவங்க பொருள் தான் அப்படின்னு சொல்லி விற்பனைக்கு கொடுத்தாங்கன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு இல்லை. ஏன்னா எங்களுடைய பொருள்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக் ஹெர்பல், நல்ல பலன்களை தரக்கூடியது. ஆன்மீக பொருள்களும் ஒரு ஒரு கீறல் கூட விழாத பொருள்களை எல்லாம் தான் நாங்கள் உங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி யாருக்கு என்ன தேவையோ அதை சுத்தமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பயன்படுத்தி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருக்குமே என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை பயன்படுத்திக்கிட்டு நம்மளும் அப்படி விற்கலாம் அப்படின்ட்டு என்னோட பெ பேரை யூஸ் பண்ணி இல்லை லேபிள் அந்த மாதிரி டூப்ளிகேட்டாக போட்டு விற்றாங்கன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது. அப்படி செய்ய மாட்டாங்க, செஞ்சாங்கன்னா நாங்கள் சட்டப்படி எதிர்கொள்வோன்றது தெரியும் எல்லாருக்குமே. அதனால் அப்படி நீங்கள் பணம் கொடுத்து ஏமாந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் திரும்ப திரும்ப ஒவ்வொரு பதிவுலேயும் நான் சொல்லிக்கிட்டு வர்றேன். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, கமெண்ட்ஸில் இந்த பதிவு கொடுங்க, அப்படி அந்த பதிவு கொடுங்க, நீங்கள் தொடர்ந்து பதிவு கொடுக்கறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் தெரிவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப நன்றி. அந்த பதிவுகளெல்லாம் கட்டாயம் வரும். இப்போ ஆடி மாதம் என்கின்ற காரணத்தினால ஆடி தொடர்புடைய பதிவுகளாக கொடுத்துட்ருக்கேன். கட்டாயம் உங்களுக்கான பதிவுகள் சீக்கிரத்தில் நான் தருவேன். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நம்ம கேட்டது கொடுக்கலையே அப்படின்றது நீங்கள் வருத்தப்படக்கூடாது, சரிங்களா? சரி, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுவது அனிதா குப்புசாமி. நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் விஹா ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha டாட் ஆன்லைன் வெப்சைட் மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். W W W dot Viha dot online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.